டிசைட். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி விவாதம் பண்ணிட்டு பேசிக்கிட்டே தான் போகணும். அவங்க வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்ற அந்த ஒரு டிசைட் பண்ணுற ஒரு மைண்டுக்கே வந்து அந்த மக்கள் போக மாட்டாங்க. People who can decide they don't discuss.
Discuss.
யாரெல்லாம் வந்து இப்போ இந்த நெட்வொர்க் ஆர்சிஎம் நான் டிசைட் பண்ணிட்டேன், அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துல எமரால்டு ஆக போகிறேன் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்னா நான் எதை பற்றி நான் டிஸ்கஸே பண்ண மாட்டேன். நான் பாட்டு என் வேலை என்ன, நான் எப்படி போகணும், என்னோட இலக்கு என்ன, இதை நோக்கி தான் நான் வந்து பயணம் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அப்போ வந்து மக்கள் வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரம் தான் மக்கள் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் தான், டிஸ்கஸ் தான் அவங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டிசைட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு இதுக்கே வந்து அவங்க போக மாட்டாங்க. ஆனால் யாரெல்லாம் டிசைட் பண்ணிட்டோமோ அந்த டிசைட் பண்ணவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்ஜெக்ட் மேபி அது ப்ராடக்ட்லையாக இருக்கட்டும் இல்லை சர்வீஸாக இருக்கட்டும் எதை இருந்தாலும் அது வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துட்டு ஓகே இது ஒரு பிஸ்னஸ் தான், இது இருக்கும், இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணோம், அதை தாண்டி அதை போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு நிறைய இந்த பிஸ்னஸில் நெட்ஒர்க்குன்ற பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சிங்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துட்டு நம்ம வந்து அதை இன்னொரு ஆளுக்கு கொண்டு போகிறப்ப நமக்கு நிறைய சேலஞ்சிங் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதில் இப்போ கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டில் வந்து எனக்கு நான் ஏற்கனவே ஆட்டோமொபைல் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்ஜி ப்ராடக்ட்டு, இந்த நெட்ஒர்க்கு, இந்த பிஸ்னஸ், இதை பற்றி எனக்கு நாலேஜ் வந்து ஜீரோ. நான் இதில் வர்றப்போ எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ இதில் வந்து நான் வந்து கற்றுக்கின்னு ஒரு இலக்கு, அதாவது என்னோட இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி பயணம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த டிசைட் பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபத்தைந்து மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பி வந்து நான் பர்சனலாக வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை நான் வந்து கண்டினியூஸாக இனிமேல் வந்து இதை வந்து கண்டினியூஸாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து இதை வந்து நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முதல்ல வந்து ஸ்டார்ட் இது எடுத்தோன்னு நான் ஒரே நாளில் இதை பண்ணல. இது ஒரு ஐம்பதாயிரம் பிவி பர்சனலாக ஒவ்வொரு மாதமும் நான் பண்ணுறேன் அப்படின்னா இதை முதல்ல நான் அதே மாதிரி தான் ஒரு ஆயிரம் பிவியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது ஐயாயிரம் ஆகி அதுக்கப்புறம் பத்தாயிரம் ஆகி அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரம் அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம். ஸோ இது வந்து நாமளும் இன்னைக்கு முதல்ல இன்னைக்கு இந்த மாதம் ஒரு ஆயிரம் பிவியில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த மாதம் அதுலேருந்து ஒரு முன்னேற்றம் ஒரு ஒரு ஐநூறு பிவி கூட பண்ணணும், இல்லை அதுலேருந்து ஒரு ஆயிரம் பிவி கூட பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முன்னேற்றம் கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த முன்னேற்றம் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் தான், அதாவது முன்னேற்றம் என்னன்னா ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற சிறு சிறு முயற்சிகளின் கூட்டுத்தொகை தான் நம்மளுடைய வெற்றி. ஸோ வெற்றின்றது நமக்கு வந்து ஒரே நாள்லையோ இல்லை ஒரே மாதத்துலையோ இல்லை ஒரே வருஷத்துலையோ வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி வரவும் வராது. ஸோ நாம் ஒவ்வொரு நாளும் என்ன சிறு சிறு முயற்சிகள் நம்ம வந்து இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம பிளான் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெயிண்ட். ஸோ பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஒரு பெரிய ஒரு மார்ஜின், ஒரு பெரிய பொட்டன்ஷியல் வந்து இந்த பெயிண்டில் இருக்குது. ஸோ பெயிண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெயிண்டோடைய பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்குது. அதில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பல மில்லியன் டாலர் பிஸ்னஸ் வந்து இப்போ இந்தியாவில் வந்து நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பயங்கர ஒரு வேகத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா கம்பெனி கம்பெனி வந்து எல்லாம் டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு. நாம் என்ன பண்ணணும்?
கூடவே பயணிக்கணும்.
நாம் வந்து கூடவே பயணம் பண்ணணும். அதில் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ நம்ம வந்து கற்றுக்கினா தான் அந்த நம்பிக்கை நமக்குள்ளே வரும். ஸோ அந்த கற்றுக்கிற ஒரு மனப்பான்மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் லாங் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை வந்து நம்ம கற்றுக்கினா தான் அதை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.